So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்ல என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஸோ நேத்திக்கான வீடியோஸ் நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, இப்போ நிற்கிற, அதாவது nifty வந்துட்டு இப்போ இருக்கிற பாயிண்டே ஒரு குரூஷியல் பாயிண்ட் தான். ஸோ இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side momentum up to 24,700 நான் சொல்லியிருப்பேன். அண்ட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்ல மார்க்கெட்ஸ் கொஞ்சம் கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. காலைல ஓப்பன் ஆகிற டைம்ல அப்போ நான் டெலிகிராம் குரூப்ல என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸோட நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு அகைன் 24,700 தான் கொடுத்துருப்பேன். நான் என்ன திங்க் பண்ணேன் அந்த டைம்ல அப்படின்னா, மார்க்கெட்ஸ் மேலே போய் இந்த ரீஜனை ஹிட் ஆகிடும் எவென்ச்சுவலி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஆக்சுவலாக அப்படி நடக்கல. ஓப்பனிங் பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே ஒரு டவுன் சைட் வந்துட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 11 o'clock மேலே ஃபுல்லாகவே மார்க்கெட்ஸ் கன்சாலிடேஷனுக்குள்ள மூமெண்டம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. பெரிய லெவலில் நமக்கு என்ட்ரிஸ் கிடைக்கல, ஸ்பாட் பண்ணவே முடியல. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கு ஒரு டல்லான டேன்னு சொல்லலாம். பெரிய லெவலில் நம்ம சொல்லி இந்த விஷயங்கள் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவும் பேன் அவுட் ஆகல. அண்ட் அகைன் நீங்கள் ட்ரேட் பண்ணிருந்தீங்கனாலும் பேக் அண்ட் ஃபோர்த் மூமெண்டம்ல இருந்திருக்கும். மோஸ்ட் லைக்லி நீங்கள் லாஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு சின்ன ப்ராஃபிட்டோட வெளில வந்திருக்க முடியும். அவ்வளோதான் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் மேக்ஸிமம் பண்ண முடிஞ்சது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஒரு எஃப்இஜியில் மேபி இந்த இடத்துல சின்ன மார்க்கெட் ஷிஃப்ட்டை பார்த்து ட்ரேட் பண்ணியிருந்தேன். இந்த லிக்விடிட்டி எடுத்திருக்கு. மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரே என்ட்ரி இந்த பாயிண்ட்ல இந்த ஒன்று மட்டும்தான், வேற எதுவுமே எனக்கு என்ட்ரிஸாக பெருசாக தெரியல. ஸோ அகைன் இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்ஸோட அப்டேட், பெருசாக எதுவுமே நடக்கல. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் அகைன் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது பெருசாக எதுவும் இல்லை. Again 24,700 and again markets கீழே இருக்கிறப்ப 24,530 நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்போம். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் தான் அகைன் நாளைக்கான மார்க்கெட்ஸ்லையும் குரூஷியல் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆக போகுது. இன்பிட்வீன் those ஏரியாஸ்க்குள்ளே இருக்கிறப்ப மார்க்கெட்ஸில் நம்மளால பெரிய லெவலில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அகைன் மார்க்கெட்ஸ் திருப்பி ஒரு கன்சாலிடேஷனுக்குள்ளேயே மூமெண்டம் கொடுக்கறதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு மேலே போய் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுத்துட்டு கீழே வரலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே போய் ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுத்துட்டு மேலே வரலாம். மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனுக்குள்ள இருக்கிறப்ப மோஸ்ட் லைக்லி நமக்கு கன்சாலிடேஷன்ல போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அண்ட் இன்னைக்கு வீக்கோட ஃபர்ஸ்ட் டே நமக்கு பெருசாக எந்த மாதிரி மார்க்கெட்ஸோட மூமெண்டம் இருக்குங்கிறதெல்லாம் பெருசாக சொல்ல முடியாது. ஏன்னா மோஸ்ட் லைக்லி மண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்பிரடிக்டபிள் லெவல்ஸ்ல தான் ஓப்பன் ஆகும். Because அந்த 2 டேஸ்க்கான நியூஸஸ் இருக்குது, குளோபல் மார்க்கெட்ஸோட ரேலிஸ் இருக்குது, அண்ட் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸ் இருக்குது. இந்த மார்க்கெட்ஸ்லாம் என்னென்ன நியூஸஸ் வந்துருக்கோ அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு தான் அடுத்த நாளோட ஓப்பனிங் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் பெருசாக எந்த ஒரு மூமெண்டமும் கொடுக்காது நான் பார்த்த வரைக்கும். Because forex மார்க்கெட்ஸில் ஒரு தேரி இருக்கு, லைக் மண்டே அன்னைக்கு ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது வந்து இந்தியன் மார்க்கெட்ஸுக்கு சூட் ஆகும் நான் சொல்லலை, பட் அகெயின் அது சூட் ஆகாது. பட் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time மண்டேக்கான மார்க்கெட்ஸை slightly அன்பிரடிக்டபிளாக இருந்திருக்கு என்னோட டேட்டாஸை பார்க்குறப்ப. ஓகே ஃபைன், நான் மோஸ்ட்லி மண்டே அன்னைக்கு ட்ரேட் பண்ண மாட்டேன், அதுக்காக சொன்னேன். ஸோ அகைன் மார்க்கெட்ஸ் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும் எவென்ச்சுவலி பெருசாக ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணியிருக்க முடியாது. ஓகே, நாளைக்கான மார்க்கெட்டில் அகைன் மேலே வந்து 24,700 கீழே வந்துட்டு 24,530 என்னோட குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய் பார்க்கலாம், ஹையர் டைம் ஃப்ரேமில் பயஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So this is what the expansion looks like. So இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஒரு கிளியர் டவுன் சைட் மட்டும். ஸோ இந்த ஹைஸ் டு இந்த லோஸ். ஸோ இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் நம்ம வந்துட்டு ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஓடி ரீஜன் பார்த்தீங்கன்னா டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜனுக்குள்ள ஃபால் ஆகுது. ஸோ அந்த ஃபால் வந்துட்டு நம்ம கேப்போட அலைன் ஆகிற ஏரியாங்கிறப்ப பார்க்குறப்ப இந்த ரீஜன், அதாவது 24,700 to 24,530 அந்த ரீஜன் பக்கத்தில் தான் அலைன் ஆகுது. ஸோ மோஸ்ட் லைக்லி நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜனில் கேப்பை ஃபில் பண்ணிட்டு ஒரு சின்ன லிக்விடிட்டி ஸ்வீப், அதாவது ஒரு கன்சாலிடேஷனை போய் ஒரு சின்ன லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுத்துட்டு திருப்பி கீழே வந்துட்டு திருப்பி இன்னொரு இஆர்எலுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பேசிக்காக இதுதான் நம்மளோட crucial point. And low time ஃப்ரேம்ல வந்தோம் அப்படின்னா இது நம்மளோட ஓடிஇ ரீஜன். ஸோ இங்கேருந்து மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஃபர்தராக மேலே போய் இந்த கேப்புக்கு பக்கத்தில் ஸ்லைட்லி ஒரு சின்ன கன்சாலிடேஷன் ரீஜன் மாதிரி போட்டுட்டு இந்த கன்சாலிடேஷன் ரீஜனுக்கு மேலே இருக்கிற இந்த லிக்விடிட்டியை மார்க்கெட் டோட்டலாக கலெக்ட் பண்ணிட்டு திருப்பி கீழே வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்து ஃபர்தராக கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. Because கீழே இனிமேல் ரெஸ்டிங் லிக்விடிட்டி இருக்கு. ஸோ அதனால மார்க்கெட்ஸ் கீழேயுமே ஒரு ஃபியூவலாக பார்க்கும். ஸோ கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. But crucial point could be there is nothing change about that. அதே பாயிண்ட்ஸ் தான். So which is 24,700. So 24,700 மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side momentum. Or else அது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம ஒரு டவுன் சைடு momentum expect பண்ணலாம். அண்ட் டவுன் சைடில் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட்ங்கிறது ஆல்மோஸ்ட் 24,530. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய வெர்டிக்டாக இருக்கும் for Nifty. And then moving for bank Nifty. So இது நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் பேங்க் நிஃப்டிக்கு என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அகைன் 50,750 நான் குரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருப்பேன் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். பட் இதுலேயுமே நம்ம சொன்ன கேஸுக்கு கொஞ்சம் முன்னாடி மார்க்கெட்ஸ் திரும்பினாங்க. So exactly to be precise பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட். அண்ட் இங்கேருந்து எக்ஸாக்ட்லி ஒரு 22 பாயிண்ட்ஸுக்கு முன்னாடியே பேங்க் நிஃப்டி திரும்பிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எவென்ச்சுவலாக இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட டேப் ஆனால் தான் நமக்கு ட்ரேட் என்ட்ரி இருந்திருக்கும். பட் இந்த பாயிண்ட்ல ட்ராப் ஆகல. மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து ஒரு டவுன் சைட் மட்டும் கொடுத்துட்டாங்க. நான் என்ன எதிர்பார்த்து இந்த லெவல் கொடுத்தேன்னா நான் அதை ஒரு ஸ்டடிங் பர்பஸ்க்காக சொல்றேன், நீங்க மேபி பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த ஏரியால ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை டேப் பண்ணிட்டு திரும்புவாங்க அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன்ல தான் நான் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் என்னுடைய குரூஷியல் ரீஜனாக சொல்லியிருந்தேன். பட் எவென்ச்சுவலி மார்க்கெட்ஸ் அங்கே போகல. அந்த ஆர்டர் பிளாக்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 20 பாயிண்ட் முன்னாடியே மார்க்கெட்ஸ் திரும்பிட்டாங்க. ஸோ இப்போ நாளைக்கான மார்க்கெட்ல குரூஷியல் பாயிண்ட் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரெஸ்டிங் லிக்விடிட்டியை உங்களால் பார்க்க முடியும் இந்த ஆர்டர் பிளாக்கு கீழே. அண்ட் இந்த ஆர்டர் பிளாக்குள்ளேயே தான் மார்க்கெட்ஸும் சஸ்டெயின் ஆகிட்டே இருந்தாங்க. இந்த ஆர்டர் பிளாக்கை தாண்டி இன்னும் கீழே க்ளோஸ் ஆகலை. அண்ட் மோர் ஓவர் இந்த ஆர்டர் பிளாக்குங்கிறது ஒரு எஃப்இஜியோடையும் அலைன், சாரி எஃப்இஜியோட அலைன் ஆகலை, எஃப்இஜி இதுக்கு கீழே ஃபார்ம் ஆகிருக்கு, இந்த ஆர்டர் பிளாக்குக்கு கீழே ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த எஃப்இஜியை தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த எஃப்இஜியோட கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறது 50,250லேருந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டு 50,184 வரைக்கும் இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் டவுன் சைடில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 50,264. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் யூஸ் பண்ணுற ஒரு காமனான தியரி இது. மேபி நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஒவ்வொரு 250 பாயிண்ட்ஸும், அதாவது 250யால் நீங்கள் ஒரு ப்ரைஸை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு 1000 பாயிண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் 250, அப்புறம் வந்துட்டு 500 அண்ட் அதுக்கப்புறம் 750 அண்ட் அதுக்கப்புறம் 1000. ஸோ பேங்க் நிஃப்டியில் 50,000லேருந்து 51,000 ஒரு ரீஜன் இருக்குது அப்படின்னா 50,250, 50,500 and 50,750 and 51,000 இது எல்லாமே எவென்ச்சுவலாக ஒரு சப்போர்ட் பாயிண்டாவோ இல்லை ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாவோ ஆக்ட் ஆகுது மார்க்கெட்ஸில். ஸோ இதை நீங்கள் மேபி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் லைவ்ல உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டலாம். But still again first crucial பாயிண்ட்டுங்கிறது 250 and again ரெண்டாவது வந்துட்டு 500. ஸோ 500 பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ரீஜியன் அண்ட் 750 வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த ரீஜியன். ஸோ இதுதான் வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன் இந்த மூணு ரீஜியன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் தெரியுதா? கரெக்டாக சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு, சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு அண்ட் இந்த பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகியிருக்கு. அண்ட் அகைன் இந்த பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதை மேபி செக் பண்ணி பாருங்க. எனக்கு இது பேசிக்காக ஒர்க் ஆகுது, மேபி உங்களுக்கும் ஒர்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா சொல்லுங்க. எதனால இந்த பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னா குவாட்ரன்ஸ்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஐசிடி கான்செப்ட்ஸில் குவாட்ரன்ஸ்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுபடி என்னன்னா இந்த new day opening gap and new week opening கேப்ஸை வந்துட்டு நம்ம குவாட்ரன்ஸாக பிரிப்போம். லைக் 25% 25%ஆக பிரிப்போம். ஸோ அப்படி பிரிக்கிறப்ப இந்த ஒவ்வொரு 25% will act as a support or resistance point on this respective PD arrays. So இது வந்துட்டு ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனை நான் அப்சர்வ் பண்ண விஷயம் ஃபார் பேங்க் நிஃப்டி. பட் இன்னும் நான் அதை டெவலப் பண்ணல. டெவலப் பண்ணிட்டு மேபி அது ஒரு ஹோல் லென்த் வீடியோவாக கூட அப்லோட் பண்ணுறேன். பட் இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க உங்களுடைய. பட் இதை வச்சு மேஜராக ட்ரேட் எடுக்காதீங்க. லைக் இப்போ நான் வந்துட்டு 250 லெவல்ஸை திரும்ப போதுன்ட்டு கண்ண மூடியே ட்ரேட் எடுக்காதீங்க. இது கூட நீங்கள் வச்சிருக்க ஒரு மாடலை மேபி கம்பைன் பண்ணி ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணுங்க. எனக்கு இது பர்சனலாக ஒர்க் ஆச்சு. நான் மேபி இது எனக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பேன் அவுட் ஆச்சுன்னா நான் அகைன் இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதை வச்சு ஒரு மாடல் கிரியேட் பண்ணனா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with your friends. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.